வரும்போது பயங்கரமான கைதட்டல் இருந்துச்சு. அது பதிலாக பாக்கியானனை ஏற்றிருந்தீங்கன்னா இந்த அரங்கமே அதிர்ந்திருக்கும். சினிமாவில் வந்து ரொம்ப முக்கியமான ஆள் பாக்யராஜ் அண்ணன். உண்மையிலேயே நிறைய அவரை பற்றி சொல்லலாம். நான் வேலையை விட்டு வந்தப்போ எனக்கு வந்து பெரிய ஒரு தூண் மாதிரி நின்று சினிமாவில் என்னெல்லாம் ட்ராவல் பண்ண வச்சார். இந்த மேடையில் நாங்கள்லாம் உட்காந்துக்கிறதுக்கு அவரும் ஒரு முக்கியமான காரணம். அதனால் அந்த பாக்யராஜெல்லாம் யாரும் நீங்கள்லாம் பார்க்கணும். யாரா அந்த பாக்யராஜ்? அதான் எங்கள் அண்ணன்.
நன்றி. நாங்கள் எல்லாம் ரூம்மேட்டு. ஒரு படம் சக்ஸஸ்னால் பின்னாடி எவ்வளோ உழைப்பு இருக்குன்றது அது வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது நாங்களாம் பல உழைப்பு பார்த்துட்டோம். அதனால் நன்றி எல்லாருக்கும். Thank you.
நான் ராமு, கௌதம், அந்த மாதிரி நாங்கள் எல்லாரும் ரூம்மேட்டு. அப்போ யாருமே நாங்கள் டைரக்டர் கிடையாது, எல்லாருமே அசிஸ்டன்ட் டைரக்டரு. இப்போ எல்லாருமே டைரக்டராக இருக்கோம். ஒரு பெரிய எனர்ஜி எங்கள் பின்னால் எப்போதுமே இருப்பார். இந்த படத்துக்கு கலந்துக்கிட்டதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, டானாக்காரில் ஒரு பலமாக நின்றது Lingesh, ராம் சாரு, பாக்யராஜ் அண்ணன், சந்திரசேகர் அண்ணன், இவங்கெல்லாம் வந்து ரொம்ப பலமாக நின்றாங்க. எனக்கு இந்த படத்தை ரொம்ப எனக்கு நெருக்கமான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எனக்காக உழைத்த மனிதர்கள் எல்லாரும் சேர்ந்து இந்த படத்தை வந்து ஒரு பெரிய முயற்சி எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. தமிழ் சினிமாவில் பெண் இயக்குநர்களோட எண்ணிக்கை ரொம்ப அறுதி குறைவாக இருக்குது. அவங்களோட எண்ணிக்கை உண்மையிலேயே ஒரு ஆண்களுக்கு நிகராக ஐம்பதுக்கு ஐம்பது வரணும். இன்றைக்கி பெருசாக பயங்கரமாக அடிச்சு நொறுக்குறாங்க. இன்றைக்கி வர்ற பெண்கள் சுதா கொங்கரா படத்தை படத்தை எடுத்துட்டு நீங்கள் எந்த ஆண் இயக்குநர்களோட பேரை போட்டாலும் பொருந்தும். ஏன்னா அப்படி ஒரு மாஸ்டர் பீஸாக இன்றைக்கி வந்து ஒர்க் பண்ணுறாங்க. அது மேடமும் வளரணும், இந்த படம் பெரிய வெற்றி பெறணும்ன்ற. நன்றி.
நிறைய நடிகர்கள், எங்கள் மனதாலும் குணத்தாலும் உயர்ந்த மனிதர் நம்ம இயக்குனர் தமிழ். அவர் ஏற்கனவே உயர்ந்து தான் இருக்கார். அப்படிப்பட்ட நபர்களோடு சகோதரர்களோடு எனக்கு நெருங்கிய தொடர்பு உண்டு. ஆனால் என்னென்னா, இந்த மாதிரி மேடையில் வந்து ஃபஸ்ட்டு பேசுகிறது, இந்த இந்த இதை இந்த ஃபஸ்ட்டு படம்லாம் ஓடிச்சு பார்த்தோம், பாடல்கள்லாம் பார்த்தோம். அதாவது பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மனிதர்களுக்கு, மனித பிறப்பாக பிறந்தவர்களுக்கு மூன்று விஷயம் வந்து க வந்து ரொம்ப பிடிச்சிட்டே இருக்கும். எல்லாருக்குமே எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு மூணு விஷயம் உண்டு. ஒன்று வந்து கடல். கடல் எந்த மனிதர்கள் போய் நின்னாலும் அந்த கடல்ல இருந்து வெளியே வரவே மாட்டாங்க, அந்த கடலை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் மலை. மலை பிரதேசத்துக்கு போனாலும் என்ன செய்வாங்க, பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மலை அவர்களை வந்து அங்கிருந்து வெளியேற விடாது. மூணாவது யானை. யானையவும் பார்த்துக்கிட்டே நிற்பாங்க. இந்த மூன்றையும் மனிதர்கள் பார்த்த உடனேயே அந்த இடத்திலிருந்து தங்களை நகர்த்தி கொள்ள மாட்டார்கள், அங்கேயே நின்றுட்டே இருப்பாங்க, அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இது இருக்குது, இதனுடைய உளவியல் என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த மூன்றுமே அளவில் பெரியதாக இருக்கிறது.
கண்ணு கொள்ளாது, பார்க்குறதுக்கு ரொம்ப பெருசாக இருக்கும். இந்த கடல் அலைகள் பாய்ஞ்சிக்கிட்டு இருந்த இடம் அநேகமாக இது தரங்கம்பாடின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா தரங்கம்பாடியில் தான் இந்த பாடல்கள் எடுக்கப்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் தரங்கம்பாடிக்குள்ளே ஒரு பதினஞ்சு நாள் உட்காந்து இந்த காவிரி நீரோவியம்னு ஒரு புக்கு எழுதினேன். அந்த புத்தகம் எழுதும்போது நீங்கள் அமர்ந்து மேலே காதல் பாடிக்கொண்டு இருக்கிறீங்கல்ல, அதற்கு கடலுக்கு கீழே ஒரு மிகப்பெரிய வரலாறு இருக்குது. அதான் என் மனசுக்குள்ளே வந்து போச்சு. நல்ல ஒரு இடம் அது. அந்த கடலுக்குள் பல காதல்கள் செத்து போச்சு. செத்து போன வரலாறு ஒன்று. அந்த அந்த அலைகள் அந்த சோகத்தை பாடிக்கொண்டே இருக்கும். அந்த ஊருக்கு பேரே தரங்கம்பாடினாலே அலைகள் பாடி அப்படின்னு தான் பேர். தரங்கம்னா அலைகள், அலைகள் பாடிங்கிற ஊர் தான் தரங்கம்பாடின்னு சொல்கிறாங்க. அந்த ஊரில் தான் இந்த ஷூட்டிங் நடந்திருக்கு. மூ ஏறக்குறைய ரெண்டு மூணு பாடல்கள் அதிலே இருந்தது. அந்த இடிந்து போன அந்த திண்டுகளுக்குள்ள இருக்குல்ல, அதற்கு உள்ள நான் இங்கே போய் ஆய்வு செய்து எழுதுனதில் அந்த காலத்தில் வயதுக்கு வந்த பெண்கள் பூப்படைந்த உடனே அன்றைக்கு இருந்த வெள்ளையர்களால், இல்லை அன்றைக்கு இருந்த ஆதிக்க சக்திகளால், அன்றைக்கு இருந்த மன்னர்களால் அவங்க வந்து பூ பெய்த உடனே அவங்கள வந்து அரண்மனைக்கு அனுப்பி வைக்கணும். இல்லாட்டினா அங்கே இருக்கிற படை வீரர்கள் வந்து அவர்களோடு உறவு கொள்ளணும். இவர்களுக்கான காதலோ எதுவுமே எதுவுமே இருக்காது. உடனே அந்த தரங்கம்பாடி ஊரில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் குழி தோண்டுவார்கள். ஒரு குழியை தோண்டி நெல் போடக்கூடிய ஒரு இதை உள்ளே வைப்பாங்க. வச்சுட்டு அதுக்குள்ளே அந்த குழந்தைய, அந்த பூ பெய்த பெண்ணை உள்ளே இறக்குவாங்க. இறக்குன உடனே அந்த பொண்ணு உள்ளே போய் அந்த நெல் அள்ளிட்டு வாமா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தை உள்ளே இறங்கும். இறங்கின உடனே மண்ணை போட்டு மூடிடுவாங்க. இது இந்த மாதிரி எவ்வளோ தெரியுமா, கிட்டத்தட்ட எட்டாயிரத்தி இரநூறு குழந்தைகள் அந்த கடலுக்கு கீழே இருக்கிறார்கள். அதற்கு பேர் பூவாடைக்காரி அப்படின்னு பேர் அதுக்கு. அதை வச்சுட்டு அந்த குழந்தை இறந்த இடத்த தெய்வமாக வழிபடுவாங்க. ஒரு பெட்டியில் பூ செஞ்சு அந்த பூவை சுற்றி அதை வழிபடுவாங்க. தரங்கம்பாடி கடற்கரை முழுவதும் பூவாடைக்காரிகள் நிறைந்த ஒரு ஊர். அவர்களுக்கு காதல் உண்டு. அந்த காதல் என்ன செய்யப்படுகிறது, அந்த அந்த இடத்த பார்க்கும் பார்த்ததுலேருந்து எனக்கு அப்படித்தான் மனசுக்குள்ள அதை பார்த்துக்கிட்டே இருந்தாலே ஒரு பதட்டம் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அந்த கடல் வந்து ஒரு கதையை சொல்லிக்கொண்டே இருக்குது. அந்த அந்த கடலின் மேல் நின்று, அந்த தரங்கம்பாடியில் நின்று ஒரு கதையை, ஒரு காதல் கதையை நீங்கள் என்ன செய்கிறீர்கள், சொல்ல முயன்றிருக்கிறீர்கள். அந்த வகைக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஏன்னா காதல் என்பது நீங்கள் வந்து ஒரு ரொம்ப நீங்கள் பெரியாரை வந்து சொல்லுவாங்க தமிழ்நாட்டில் பெரியார் பெரியார் இல்லாமல் ஒரு ஒரு விஷயத்தை பேச முடியாது. நீங்கள் வந்து பெரியார் வந்து காதலை பற்றி ஒரு விஷயம் சொல்லுவார். திருமணமோ கல்யாணமோ கன்னிகாதானமோ எதுவுமே தமிழ் சமூகத்தில் வழக்கே கிடையாது. நமக்குள் இருந்ததெல்லாம் காதல் தான். ஏன்னா கல்யாணமும் கன்னிகாதானமும் திருமணமும் பின்னால் நாம் உருவாக்கி கொண்டது. ஆனால் காதல் என்பது மட்டும்தான் என்னது, நமக்குள் சொந்தமாக இருந்தது என்று பெரியார் விடுதலையில் எழுதியிருக்கிறார்.
ஆனால் பெரியார் வந்து முன்னுக்கு பின் முரணாக பேசுவார் அப்படி என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆனால் அவர் முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்கலாம். ஆனால் அறிவுக்கு முரணாக பெரியார் ஒரு வார்த்தை கூட பேசியவரெல்லாம் மறந்துடக்கூடாது. அவர் அறிவுக்கு முரணாக பேசியவரே கிடையாது. எல்லாமே கிளீனாக என்ன செய்வார் அவர், எல்லா ஃபர்னிச்சரையும் உடைச்சிருப்பார். காதல் ஃபர்னிச்சர்லாம் உடைச்சிருக்காரு. நீங்கள் காதலை பற்றி அவர் எழுதுன, நான் முன்னாடி எழுதுனதை படிச்சீங்கன்னா காதலை போட்டு ஓட்ட ஓட்ட உடைன்னு உடைச்சிருப்பாரு. ஆனால் அவர் எல்லா ஃபர்னிச்சரையும் உடைச்சிருக்கிறாரு. ஆனால் உட்கார வேண்டிய எந்த ஒரு ஃபர்னிச்சரையும் அவர் உடைச்ச வரலாறே கிடையாது. அதில் உட்கார வச்சிருப்பார். அதுதான் அவருடைய அவருக்கு இருக்கிற ஸ்பெஷல். நீங்கள் அவரை விமர்சிக்கலாம், என்ன வேண்டுமானாலும் பண்ணலாம். நீங்கள் வந்து காரல் மார்க்ஸ் எழுதிய ஜென்னிக்கு எழுதிய காதல் கடிதம் அதை படித்து பார்க்கலாம். அம்பேத்கர் ரமாபாய்க்கு எழுதிய அந்த காதல் கடிதம், அதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்த, அதுவும் ஒரு பெண் சிந்தனைக்குள் ஏறுவது இருக்குல்ல, ஒரு பெண்ணுடைய சிந்தனைக்குள் பெண் சமூகத்தை சமைப்பவள். உண்மையிலே அந்த அம்மாவை பார்க்கும்போது அவ்வளோ பெருமையாக இருக்கு உண்மையிலே. அதாவது இதுக்கு வயசோ மற்ற விஷயமோ அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயமோ இதில் உழைத்திருக்கக்கூடிய அத்தனை பேருடைய உழைப்புமோ இது வெற்றி பெற வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பம். இது வெற்றி பெற வேண்டும். ஏன்னா ஒரு முயற்சி என்றைக்குமே எடுத்துக்கொண்ட ஒரு முயற்சி தோல்வியே கிடையாது, என்றைக்குமே கிடையாது. அது வந்து தோல்வி அப்படிங்கிறது ஒன்றை நான் ஏற்றுக்கிறவே மாட்டேன். நீங்கள் வந்து அது இவர்கள் இன்றைக்கு விதைத்திருக்கிற எந்த ஒன்றுமே, இந்த பூமியில் ஒன்றை விதைத்தீர்கள் என்று சொன்னால் பூமியில எல்லாமே விழுந்துகிட்டே இருக்கும், ஆனா மக்கி போயிடும். விதை ஒன்று மட்டும்தான் என்ன செய்யும், முளைச்சிக்கிட்டு வெளியே வரும். அப்ப விதைத்து கொண்டே இருப்பது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை இவர்கள் எல்லோரும் சேர்ந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க செஞ்சிருக்கிறாங்க. சொல்லியிருக்கிற முறை என்ன, அது என்ன வடிவத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, எப்படி அது காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது, அது எப்படி மக்கள் ரசிக்க போறாங்க, இதெல்லாம் ரெண்டாவது பார்ட். ஆனால் ஒரு விதையை விதைப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதில் ஈடுபட்ட உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை நான் உண்மையிலேயே கதாநாயகன் கதாநாயகி, ஏமா நீங்கள் இப்படி பேசாமல் இருந்தீங்கன்னா உங்களை யார் லவ் பண்ணுவா? வந்தீங்க டக்குன்னு போய் உக்காந்துக்கிட்டீங்க, நல்லா பேசணும்ல. அப்போ வந்து பெண்கள் வந்து அந்த அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியை ஒரு பெரிய முயற்சியை என்ன செஞ்சிருக்கிறாங்க செஞ்சிருக்கிறாங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த மட்டும் பெண்கள் வந்து நடிக்கவே கூடாது அப்படிங்கிறது இந்த காலமெல்லாம் உண்டு. ஆண்களுக்கு தான் சேலை கட்டி நடிக்க வச்சாங்க. கேபி ஜானகி அம்மான்னு ஒருத்தவங்க மதுரையில் வந்து பொது உடைமை இயக்கத்தில் இருந்தவங்க, அவங்க தான் ஃபஸ்ட்டு என்ன செஞ்சாங்க, நடிக்க வந்தாங்க. யாரோட? விஸ்வநாத தாஸ். நான் மேடை நாடகத்தில் நடிக்க வந்தவங்க. முதல் சினிமா நடிகை, நாடக நடிகை கேபி ஜானகி அம்மா தான். அவங்க தான் நடித்தாங்க.
Viswanatha Das பிறப்பால் தாழ்த்தப்பட்டவர் என்பதற்காக அவர் கூட நடிக்க மாட்டாங்க. ஆனால் அவர் ஒரு சிறந்த கலைஞர். விஸ்வநாத தாஸ் வந்து ஒரு மிகப்பெரிய கலைஞர். அப்புறம் கே பி சுந்தராம்பாள். இப்படி நீங்கள் வரிசையாக எடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய வரலாறு. பெண்கள் சினிமாவை அல்ல கலையை உயர்த்துவதில் அவர்கள் எடுத்துக்கொண்ட போராட்டங்கள் இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான ஒரு முக்கியமான போராட்டமாகத்தான் என்னால் பார்க்க முடிகிறது. அப்படி ஒரு பெரிய ஒரு வாய்ப்பை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்க இந்த படத்தில் வந்து இந்த அம்மா வந்து ஜெயலட்சுமி அம்மா வந்து அதற்கு ஒரு மல்லு கட்டுறது இருக்குல்ல, ஒரு அம்மா மல்லு கட்டுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. சில பேர் ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் மூணு விஷயம் செஞ்சுட்டு உலகமே நாசமாக போச்சு அப்படின்ட்டு எஞ்சி ஓடிடுவாங்க. ஆனால் இவ்வளவு இந்த இது இந்த ஏஜ் ஏஜ் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஃபேக்டர். ஆனால் அதுக்குள்ளே நின்று ஒரு விஷயத்தை செய்யணும் அப்படின்னு ஒரு அம்மா முயற்சி எடுக்கிறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா சமூகத்தில் நான் இன்னொரு விஷயத்தை அழுத்தமாக சொல்கிறேன், இந்த சமூகத்தை சமைத்தவள் பெண். நீங்கள் விவசாயம்னு ஒன்று இருக்கு, இந்த விவசாயத்தை கண்டுபிடிச்சது யாரு? விவசாயத்தை கண்டுபிடிச்சது பெண் தான் கண்டுபிடிக்கிறா. அதான் வரலாறு. நீங்க குகைகளில் மலைகளில் இருந்த அந்த பெண்கள் அவர்கள் கர்ப்பகரமாக இருக்கிற காலத்துல தின்ன பழங்களை கீழே போட்டுவிட்டு பத்து மாதம் காத்து கிடக்கிறார்கள். மலை குகைகளில் தான் இருக்காங்க ஆதி மனிதர்கள். அவர்கள் தின்று கீழே போட்ட ஒரு கொட்டை பத்து மாதம் கழித்து பார்க்கும்போது முளைச்சிக்கிட்டு நிற்கிது. அப்ப விதைச்சா முளைக்கும் அப்படின்னு கண்டுபிடிச்சவ பெண் தான். அதற்கு பின்னால் தான் விவசாயம் என்ன செய்யப்படுகிறது. உலகில் விவசாயம் கண்டுபிடிக்கப்பட்டதே பெண்களால் தான் என்ன செய்யப்படுகிறது, கண்டுபிடிக்கப்படுகிறது. கணக்கை கண்டுபிடிச்சது பெண் தான். நான் பெண்ணை பற்றி பேசுவதற்காகவே நான் அதுக்காக தான் வந்தேன். இந்த அம்மா பேர் ஜெயலட்சுமி, ஒரு படம் எடுத்திருக்காங்க, ரைட்டு வந்துரு அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். பாக்கியராஜ் கூப்பிட்ட உடனே அண்ணன் தமிழ் ஃபோன் பண்ணி, நேற்று கூட நான் கிளம்பிட்டேன் சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு. என்ன ஊர் திருநெல்வேலி, எப்படி ஊருன்னு தெரியுமில்ல, போனாலே வெட்டுவாங்க அந்த ஊர். அங்கே போய் இறங்கணும். அப்புறம் பாக்கியராஜும் தமிழண்ணன்னு சொன்னாங்க, நீங்கள் வாங்க கண்டிப்பாக ஒரு நிகழ்ச்சியில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அடிப்படையில் தான். அதே போல் கணக்கு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் வந்து அன்னைக்கு இரு அன்னைக்கு என்ன கணக்கு இருந்திருக்கும், அந்த கணக்கை கண்டுபிடிச்சதும் உலகத்தில் பெண் தான் கணக்கையே கண்டுபிடிக்கிறா. ஒரு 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 அவனுக்கு அன்னைக்கு இருந்த என்ன இருந்தது சொத்து, ஆடு மாடுகள் தான் இருந்திருக்கும். ஆடுகள் பூரா என்ன செய்யும், மேய்ச்சலுக்கு போகும். போகும்போது கல் எடுப்பா. கல் எடுத்து ஒன்று ரெண்டு அப்படின்னு சொல்லியிருக்க மாட்டா, கல்லை போட்டிருப்பா. கல்லை போட்டிருப்பா, போயிருக்கும், ஒரு உருப்படி போயிருக்கும். திரும்பி ஆடு வருது, குழியில கல் இருக்கு, எடுத்து வெளியே போடுதா, ஒன்று ரெண்டு மூணு, நூறு போச்சு, தொண்ணூற்றி ஒன்பது கல்லு தான் குழிக்குள்ளே போயிருக்கு, ஒத்த ஆட்டை காணாம் தேடுறா அப்படிங்கிறதுல இருந்து தான் கணக்கு உருவானது. கணக்கை கண்டுபிடித்தவளும் பெண்ணு தான். இதான் உலக வரலாறு. அப்ப உலகத்தை சமைத்தவள், சமூகத்தை சமைத்தவள், சமூகத்தை எப்படி காதலித்திருப்பாள் என்று நாம் யோசித்திருக்க வேண்டும். அப்படி சமூகத்தை காதலித்த ஒரு பெண்களை எப்படி இந்த சமூகம் அடக்கியது, எப்படி இந்த சமூகம் உடக்கியது. இப்பயும் காதலும் பேசினாலே வெடிச்சுக்கிட்டு நிற்கக்கூடிய அருவாளெல்லாம் கையில தூக்கிக்கிட்டு நிற்கக்கூடிய காலத்திலும் ஒரு காதலை வாழ வைத்து கொண்டிருப்பது அப்படிங்கிறது வந்து சினிமா. சினிமா தமிழ் சமூகம் மாத்திரமல்ல, உலக சமூகத்தை கா வாழ வைத்து கொண்டிருக்கிறது, காதலை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. ஆதலினால் காதல் செய்வீர் என்று என்ன சொன்னான் பாரதி? ஆதலினால் காதல் செய்வீர், காதல் செஞ்சா என்னெல்லாம் கிடைக்குங்கிறான். யாரு? பாரதியார். பாரதியார் சொன்ன ஆதலினால் காதல் செய்வீர் உலகத்தீரே அப்படின்னு ஒரு இது இருக்கு பத்தியில. காதல் செய்தார் மானுடர்க்கு கலவி உண்டு, கலவியில் கல கவலை தீரும். இந்த இப்ப ஒரு முத்தம் கொடுத்தார்ல, கவலை தீரும். கவிதை உண்டு, கானம் உண்டு, கலைகள் உண்டு, சாகாமல் இருப்பவும் கூடும், மரணம் பொய்யாகும், அதனால் காதல் செய்யுங்கள். மரணத்தை பொய்யாக்கணும்னாலே நீங்க என்ன செய்யுங்க? காதல் செய்யுங்கள் என்று பாரதி என்ன செய்யறான்? பாடல்கள் எழுதுறான். அப்ப இதையெல்லாம் கணக்கு பண்ணுகிற பொழுது ஒரு பெண், அதுவும் இந்த சமூகத்தில் ஒரு படத்தை எடுக்கணும், அதை பல வழியில சொல்லலாம், எழுதவும் செய்யலாம். நாங்கள்லாம் நூல் எழுதுறோம். ஒரு புத்தகத்தை எழுதுவதற்கு ஒரு ஆறாண்டு காலங்கள் ஒரு நதியில் நான் பயணித்திருக்கிறேன். ஆறு வருஷம் ஆத்துக்குள்ளே படுத்து கிடந்திருக்கிறேன். என்னெல்லாம் வெளியே யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு புத்தகத்தை நாங்கள் அப்படித்தான் எழுதுவோம், ஒரு வரலாறை அப்படித்தான் தேடுவோம். வாழ்க்கையில் பாதி நாள் எங்கேயாவது நாடோடியாக அலைந்து கொண்டிருப்போம், ஏதாவது ஒரு கல்வெட்டை போய் தோண்டிக்கிட்டு இருப்போம். இதை தான் நாங்கள் செய்து கொண்டிருப்போம். ஆனால் வெளி உலகத்திற்கு எங்களை பெரிசாக தெரியாது. இந்த சமூகத்தில் ஒரு எழுத்து என்பது ரொம்ப முக்கியமானது, ஒரு படைப்பு என்பது ரொம்ப முக்கியமானது. படைப்பாளி முக்கியமானவன், எழுத்தாளர் முக்கியமானவன். அந்த வகையில் ஒரு எழுத்தாளன் என்ற முறையில் இந்த படைப்பாளிகள் அனைவரையும் மிகவும் மனதார பாராட்டுகிறோம். இந்த திரைப்படம் வெற்றி பெற வேண்டும், சமூகத்தில் இது ஒரு தாக்கத்தை உருவாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து என்னை இந்த மேடையில், முதல் மேடையில் என்னை அறிமுகப்படுத்திய பாக்கியாவுக்கு மீண்டும் நன்றி சொல்லி, அம்மாவுக்கு நன்றி சொல்லி, அனைவருக்கும் நன்றி சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.